என்ன குழம்பு இது?
இது வெஜிடபிள் குருமா.
குருமாவா?
குருமா மாதிரி குழம்பு.
குருமா மாதிரி குழம்பு. குருமாவுக்கு என்னென்ன வேணும்?
பூ, பட்டை, ஏலக்காய்.
ஏலக்காய், பட்டை,
பட்டை,
கிராம்பு போடணுமா?
கிராம்பு எல்லாம் கலந்து தான் மொத்தமாக.
ம்.
அதுக்கு பிறகு வெங்காயம்.
வெங்காயம், வெங்காயத்தை
முதல்ல ஊற்றணும் எண்ணெய்.
ஆ.
எண்ணெய் முதல்ல ஊற்றி பூ, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு அப்புறம் வெங்காயம் போடணும்.
அது சரி.
வெங்காயம் நல்லா மங்கின பிறகு மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள்.
இப்போ என்ன தூள் போட போகிற?
கரம் மசாலா தூள்.
ம், எல்லாம் கலந்துருக்கா?
எல்லாம் கலந்து அதில் மல்லித்தூள், மிளகாத்தூள்.
மிளகாத்தூள், மஞ்சத்தூள்.
4 ஐட்டம் அதில்.
ஆஹா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா பொடியா?
கறி மசாலா இல்லை.
ம்.
அப்படியே அது எல்லாம் சேர்ந்து வருதுல்ல.
ம் ம்.
நல்லா இது வாசனை போன பிறகு மசாலா வாசனை.
ஆ.
தக்காளி போடணும்.
தக்காளி, அதுக்கடுத்து தக்காளியா? ம். இதுக்கு குருமாவுக்கு என்னென்ன போடுறீங்க?
குருமாவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா தூள், தக்காளி, வெங்காயம்.
இஞ்சி, காய்கறி?
காய்கறி உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பச்சை பட்டாணி.
ம்.
3 ஐட்டம்.
3 ஐட்டம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, இதை வச்சு ஒரு குருமா பண்ணுறீங்க.
அப்படியே குழம்பு சாப்பாடு ஊற்றிக்கலாம்.
ஆ.
இந்த ரொட்டிக்கு, குபுசுக்கு.
குபுஸ்.
எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
ஆ, எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுதா? ம், அது சரி. குருமாவுக்கு நம்ம ஊரில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்களா?
தேங்காய் அரைச்சி ஊரில் ஊற்றுவாங்க, நம்ம ஊற்றுறதில்ல.
ஆ, பிறகு இந்த நிலக்கடலை அல்லது பொரியல் அரைச்சி குருமான்னு ஊற்றுறாங்களே குருமாக்குள்ளே.
குருமா வந்து பல வகையில் இருக்குது குருமா.
ம், தயிர்
சாப்பாடு சாப்பிட்றது.
தயிர் ஊற்றி குருமா வைப்பாங்களா?
தயிரெல்லாம் ஊற்றுறது.
ஆ, அது ஊற்றுனா கொஞ்சம் புளிக்கும். ம்.
சாப்பாட்டுக்கு, ரொட்டிக்கு, எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
ஆ. அது சரி.
புளி போடாத குழம்பு.
இது இல்லையா? புளி ஊற்றக்கூடாது.
இஞ்சி பூண்டு போடுறாங்களா, இஞ்சி பூண்டு போட்டாக்கா புளி போடுறது.
ஆ.
நல்லா வெங்காயம் மஞ்சி பிறகு தக்காளி வெங்காயம் காய்கறி எடுத்து போட்டு தண்ணி ஊற்றி விட்டாக்கா அப்படியே அதிலே வெந்துடும்.
ஆமாம்.
லாஸ்ட்டில் மல்லி இலை போடுறது.
ஆ. இன்றைக்கி நம்ம வந்து மோர் தான். மோரை ஊற்றி ஊற்றி சாப்பிட வேண்டியது. குருமா பச்சை தண்ணியை நேரடியாக சுடு தண்ணியை ஊற்றி தான் வைக்கிறதா?
சுடு தண்ணி வச்சா கொஞ்சம் டேஸ்ட்டு வரும்.
ஆ. ம்.
பூரா மசாலா ரெடியான பிறகு பச்சை தண்ணி ஊற்றினாக்கா அது அந்த டேஸ்ட்டு கிடைக்காது.
ஆ, எது இப்போ சூடு தண்ணியாக ஊற்றணுமா?
சுடு தண்ணி ஊற்றினாக்கா இன்னும் குயிக்காக வேலை முடியும்.
ம். குருமா வந்து கெட்டியாக இந்த பரோட்டாவில் ஊற்றுறாங்களா குருமா?
கெட்டியாக தான் வைக்கிறோம்.
ஆ.
அதான் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். பரோட்டாவுக்கு, ரொட்டிக்கு, சாப்பாட்டுக்கு, எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
அது சரி.
ஆமாம். தண்ணி சேர்க்காது எல்லாம் மாவு மாவு ஆயிடுச்சு பாருங்க.
நீங்கள் சமையல் வந்து
ஊரில் இருந்தாக்கா மிக்சியில் அடித்து போடலாம்.
ம்.
மிக்சி இல்லைல்ல.
நீங்கள் எப்படி குழம்புலாம் வச்சு பழகுனது வந்து சின்ன வயசுலேருந்து தெரியுமா அல்லது இடையில தான் பழகிக்கிட்டேன்?
சின்னப்புலேருந்து.
ஆ, சுமாராக எத்தனை வயசில் வரைக்கும்?
ஒரு 15 வயசுலேருந்து.
15 வயசுலேருந்து செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாம்.
ஏன் வீட்டில் உங்கள் அத்தா அம்மாலாம் இல்லையா?
அம்மா இருக்கிறாங்க. நம்ம வெளியே போகிறதால கற்றுக்கிட்டோம். வெளியே வேலைக்கு போகணும்ல மெட்ராஸுக்கு.
ஆ. 15 வயசுலேயே மெட்ராஸ் போயிட்டீங்களா?
ஆமாம்.
அது சரி.
16 17 வயசில் போகணும்.
ம். அப்போயே நீங்கள் தனியாக ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
தனியாக கூட ஆள் இருப்பாங்களா, அதனால் அப்போலேருந்தே ஆக்க தெரியும் நமக்கு.
ஆ. ஆ.
பிரியாணி.
ஆம்பளை சமையல் இப்படி நம்ம கற்றுக்கிறதுனால பலன் இருக்கா இல்லையா?
பழம் தானே.
ம்.
ஒன்றே இங்கே இருக்கிற யார் ஆக்கி கொடுப்பாங்க? பொம்பளை இங்கே வச்சுக்க முடியும்?
ஆ.
நம்ம தான் ஆக்கி சாப்பிடணும்.
ம். இல்லைண்டா செலவு ஓவர் ஆகும்.
ஆமாம்.
இருக்கிற இடத்துல சிக்கனமாக இருக்க முடியாது.
ஆமாம்.
ஆ, அது சரி. அதனால் அப்போ சின்ன வயசில் நீங்கள் கற்றுக்கிட்டது வெளிநாட்டில் வந்து இப்போ பலன் தருதுன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இல்லைண்டா அடுத்த ஆளை எதிர்பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கணும்.
தக்காளி சோறு, பிரியாணி சோறு, குஸ்கா, மட்டன், சிக்கன், மட்டன் எல்லாமே தெரியும்.
ஆ. ஆ. அது சரி.